இந்த அழகான மீனோட பேர் விலாங்கு மீனும் கிடையாது, பாம்பு மீனும் கிடையாது. இதை நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் வால் மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அது வந்து இங்கிலீஷில் Duck fish அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மீன் வந்து எல்லா சீசன்லேயும் வராது, எப்போயா தான் வரும். ஃபுல்லாக வந்து ரெட்டிஷாக இருக்கும். இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா, வறுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மீனில் செதில்லாம் இருக்காது. மற்ற மீன்கள் மாதிரி இல்லாமல் இதோட தலைப்பகுதி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி வஞ்சிரம் வாவல்லாம் வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்களோ, அதே மாதிரி மும்பை பக்கம்லாம் வந்து இந்த Duck fish வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரை பண்ணி. நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடைக்காது. எப்போயாவது சீசனில் இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்ம நாக்கு மீன் டேஸ்ட்டு தான் வந்து இந்த மீனும் இருக்கும். குழம்பு வந்து நம்ம ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ டேஸ்ட் எப்படின்னு தெரியாது. உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.